Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கெலாம் ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு பெரிய சைஸ் தக்காளி, ஆறு பல் பூண்டு, ஆறு பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போது பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒன் பாட் ரெசிபி. இது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ அது கூடவே தக்காளி சேர்த்துக்கிறேன். ஆறு பல் பூண்டு. இதில் பார்த்தீங்கன்னா கால் கிலோ கத்திரிக்காய், ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே மூணு வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை அப்படியே ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து கால் டீஸ்பூன், பொரிஞ்சோடனே ரெண்டு வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ இந்த தாளிப்போடு நான் சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தனால கொஞ்சம் அப்படியே கெட்டி தட்டும். நீங்கள் அதுக்கு செய்யும் போதே கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வாசனைக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சுவையான இட்லிக்கு ஏற்ற சைடிஷ் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகாடு சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.